வித்தியாசம்? இது மட்டும் பார்த்துருவோம். இப்ப நீங்க ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க சாப்பிட்றதுக்கு. நீ வந்ததுல இருந்து சாப்பாட்டை பத்தியே சொல்ற, எங்களுக்கும் வயிறு பசிக்குது அப்படிங்கிறீங்க. எனக்கும் தான் வயிறு பசிக்குது, நான் வெளியில சொல்லிட்டா இருக்கிறேன், ஓகேவா? நம்ம ஹோட்டலுக்கு போறோம். சாப்பிட்டு முடிச்சோடனே இந்த ஹோட்டலுக்கு பின்னாடி இலையை தூக்கி போடுவோம் இல்லையா? இலையை தூக்கி போட்டோடனே என்ன ஆகும்? ஏதோ ஒரு நாய் வந்து சாப்பிடும், ஒரு ஆடு மாடு வந்து சாப்பிடும், ஒரு கோழி வந்து கொத்திக்கிட்டு இருக்கும். இப்படி ஒரு ஆடு வந்து ஒரு ஆட்டுக்குட்டி ஓடி வந்து அந்த இலைய திறக்குது, சாப்பிட்றதுக்காக கைட்டு அப்படி திறக்குது. அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சு நிக்குது. ஏன் அப்படி அதிர்ச்சி அடைஞ்சு நிக்குது? சர்வசாதாரணமா நம்ம ஹோட்டல்ல சாப்பிடும்போது பாக்குற ஒரு காட்சி, குப்பத்தட்டியில இலை எரியப்பட்ட உடனே ஏதோ ஒரு ஜீவன் வந்து அதுல உள்ள மிச்சத்தை சாப்பிடும். ஆனா ஒரு ஆட்டுக்குட்டி சாப்பிட வந்தது, பசியோட வந்த ஆட்டுக்குட்டி அப்படியே அதிர்ச்சியாகி நிக்குது. இந்த காட்சியை நாம பார்த்தோம்னா என்ன செய்வோம்? மாட்டு போயிடுவோம். ஆனால் ஆரூர் தமிழ்நாடன் என்கின்ற ஒரு கவிஞர் இந்த காட்சியை பார்க்கிறார். அவர் அந்த கவிதையை எப்படி எழுதியிருக்கிறார் என்றால், இதை நல்லா உற்று கவனிங்க, அப்பதான் அதோடைய முடிவு நமக்கு புரியும். பசியோடு எச்சில் இலை நோக்கி குதித்தோடிய ஆட்டுக்குட்டி, பசியோடு எச்சில் இலையை நோக்கி குதித்தோடிய ஆட்டுக்குட்டி திகைத்து தலை குனிந்து நின்றது, அதில் அதன் அம்மாவின் வாசனை. என்ன வாழ்க்கையில ஆட்டுக்குட்டி அதாவது சாப்பிடும் பசிக்குதுன்னு ஓடி போய் எடுக்குது, அந்த இலையிலிருந்து அவங்க அம்மாவுடைய வாசனை வருது. அம்மாங்கிற ஒரு ஜீவன் மேல அன்பு மனிதர்களுக்கு மட்டும்தான் உண்டா? எல்லா உயிரினங்களுக்கும் அம்மாங்கிற உணர்வு இருக்கும்ல. நம்ம என்னைக்காவது யோசித்து பார்த்துருக்கோமா? நம்ம அசைவம் சாப்பிடும்போது இதுக்கு ஒரு குடும்பம் இருந்திருக்குமே, இதுக்கு ஒரு கணவன் இருந்திருப்பாரு, இதுக்கு ஒரு புள்ளக்குட்டி இருக்குமே, நம்ம இதை முழுங்கிட்டோமே, அந்த குடும்பம் என்னத்துக்காகும்? நம்ம என்னைக்குமே நினைச்சு பார்த்ததே இல்லைல்ல. ஆனால் அந்த உயிரினம் அதை யோசிக்க ஆரம்பித்தால், அது நம்ம கிட்ட வந்து கேள்வி கேட்க ஆரம்பித்தால் நம்ம கிட்ட என்ன பதில் இருக்கிறது? இப்போ ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஒரு வலி இருக்கும், ஒரு வேதனை இருக்கும். அது ருசிக்கானது மட்டும் இல்லை என்பதை யார் பார்க்க முடியும்? ஒரு கவிஞனால் மட்டும்தான் பார்க்க முடியும். எல்லா உயிரினங்களுக்கும் தாய் அன்பு என்பது நிதர்சனமான ஒன்று. ஆனால் இந்த விருதுநகர் மண்ணிலிருந்து கொண்டு நான் சொல்லுகிறேன், இந்த மண்ணில் பிறந்த ஒரு மனிதனுக்கு மட்டும்தான் தாய் அன்பை விட தேசம் முக்கியம் என்கின்ற சிந்தனை இந்த விருதுநகரில் பிறந்த ஒற்றை மனிதருக்குத்தான் இருந்தது. பெற்ற தாய்க்கு பிரியத்தை மட்டுமே கொடுத்துவிட்டு இந்திய தாய்க்கு இதயத்தையே கொடுத்த கர்ம வீரர் காமராஜர் பிறந்த மண் இந்த விருதுநகர் மண். அம்மாவுக்குன்னு அவர் எதுவுமே செய்யலைங்க. அம்மாவை பத்தி கவலையே படலை. இந்த நாட்டை பற்றி, மக்களை பற்றியும், நம்முடைய கல்வியை பற்றி மட்டுமே யோசித்திருக்கிறார். ஒரு நாள் அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க.
காமராஜருக்கு செய்தி வருது, அம்மா செத்து போச்சு. காமராஜர் விருதுநகர்ல அந்த வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கிறார். அம்மா இறந்துருக்கிறாங்க. அவர் தலையை மொட்டை அடிச்சிருக்கிறாங்க. வேட்டி மட்டும் கட்டி ஆகிருதியான தோற்றத்தோட அப்படியே நாற்காலியில அப்படியே தலை குனிஞ்சு உட்கார்ந்துருக்கிறார். உட்கார்ந்துருக்கும் போது அவர் மனசுக்குள்ள எந்த எண்ணம்லாம் வந்திருக்கும், இது வரைக்கும் நம்ம மக்கள், நாடு, இந்த ஊர் நல்லா இருக்கணும் இப்படியே ஓடிட்டோமே, அம்மா சாகும் போது என்ன நினைச்சிருக்கோம், நம்ம பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணலையேன்னு நினைச்சிருக்கோம், சாகும் போதாவது பக்கத்துல இந்த பையன் வந்து உட்கார்ந்து இருந்திருக்கலாம் அப்படின்னு நினைச்சிருந்திருக்கோம், ஏதாவது ஒரு வார்த்தையாவது சொல்ல நினைச்சிருக்குமோ, இதெல்லாம் தலைவர் மனசுக்குள்ள ஓடி இருக்கும். அப்படியே தலை குனிஞ்சு உட்கார்ந்துருக்கிறார். இப்ப அந்த வெட்டியா இருக்கிறார் இல்லையா, அவர் கையில ஒரு சின்ன கிண்ணத்தை ஏந்தி கொண்டு முன்னாடி வர்றார். காமராஜருக்கு முன்னாடி வந்து, ஐயா சாவு காசு போடுங்க உங்க அம்மாவுக்கு அப்படின்னு கேட்கிறார். பதறி போய் அந்த நாற்காலியில கழட்டி போட்ட சட்டையை எடுத்து இந்த பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டு பாக்குறாரு. ஒத்த பைசா கூட இல்லை. ஒன்பது வருஷம் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தவர், அகில இந்திய காங்கிரசுக்கே தலைவராக இருந்தவர், ரெண்டு பிரதமர்களை உருவாக்கியவர். அவர் பாக்கெட்ல அம்மா சாவுக்கு கொடுக்கறதுக்கு ஒத்த காசு கிடையாது. அப்படி கண்ணு கலங்கி அதிர்ச்சியா நிமிர்றார். பக்கத்துல இருக்கிற நண்பர் டக்குன்னு தான் பாக்கெட்ல இருந்து ஒரு பத்து ரூபாய் எடுத்து அந்த கிண்ணத்துல போடுறார். இப்ப வெட்டியான் சொல்றான், அந்த பணத்தை எடுத்து அந்த ஆள் கையிலேயே திருப்பி கொடுத்துட்டு, இந்த காசுக்காக நான் ஆசைப்பட்டு கையேந்தல, ஐயா கையால ஓரணா கொடுத்தா கூட காமராஜர் கொடுத்த காசுன்னு என் வீட்டுல பொக்கிசமா வச்சிருந்திருப்பேன், இந்த பாவிக்கு அது கூட கிடைக்கலையே என்று வெட்டியான் அழுத கதை காமராஜருக்கு மட்டும்தான் இந்த நாட்டில் உண்டு. அப்படி அதனாலதான் அன்னைக்கே இளங்கோ அவங்கவுங்க நாட்டுல தயாரிச்ச பொருட்களை வாங்குங்க, நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தா கூட இதை வைத்துத்தான் நீங்கள் உங்களை நிரூபிக்க முடியும் என்று அன்றைக்கே சொல்லி கொடுத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய விஷயம் இலக்கியம் அப்படிங்கிறதுக்கு அவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்கு. நம்ம அப்படி கவனிச்சு படிக்கணும். மனப்பாட பாட்டுக்காக படிக்க கூடாது. இதை படிச்சா அஞ்சு மார்க் வரும், படிக்கலைன்னா அஞ்சு மார்க் போவோம், விட்டு கழுதைய அப்படிலாம் படிக்க கூடாது. ஏன் இதை உட்கார்ந்து இவ்வளவு நாள் படிச்சாங்க, இதை ஏன் எழுதுனாங்க? ஓலையில எழுதுன இலக்கியம் இன்னும் ஏன் சார் சாகாம இருக்கு? எத்தனை புஸ்தகம் படிக்கப்படாமல் கிடக்கிறது, பிரிக்கப்படாமலே இருக்கிறது. ஆனா எண்ணூறு வருஷம் ஆயிரம் வருஷமா இது எப்படி தப்பிச்சு வந்தது? அதுக்கு ஒரு ஆயுள் இருக்கிறது, அதுக்கு ஒரு அறம் இருக்கிறது, அது இந்த வாழ்க்கைக்கு சொல்ல வேண்டிய விஷயம் இன்னும் இருக்கிறது. அதனாலதான் சிலப்பதிகாரம், திருக்குறள், கம்பராமாயணம் காணாமல் போகாமல் இருக்கிறது. அதை நாம கண்டுபிடிக்கிற ஒரு வித்தையை நம் பிள்ளைகளுக்கு கற்றுத்தர வேண்டும். ஒரு இலக்கியவாதிக்கும் நம்மள மாதிரி உள்ளவங்களுக்கு என்ன வேறுபாடு தெரியுமா? நம்ம சர்வசாதாரணமா கடந்து போவோம் இல்லையா, அதை சவுட்ல அடிச்ச மாதிரி இலக்கியவாதியால தான் சொல்ல முடியும். நம்ம பஸ்ல போகும்போதெல்லாம் நீங்க பாருங்க, நிறைய ஸ்டாப்ல நிக்கும் போது இந்த கொய்யாப்பழம் விற்கிறதுக்கு வருவாங்க, வெள்ளரிக்காய் விற்கிறதுக்கு வருவாங்க. சின்ன சின்ன குழந்தைகள் நிறைய ஊர்ல வருவாங்க தெரியுமா, வெள்ளரி பழம் வச்சுக்கிட்டு கொய்யா பழம் வச்சுக்கிட்டு. நம்ம என்ன நினைப்போம், ஐயோ படிக்கிற வயசுல இந்த பிள்ளை இப்படி வெள்ளரிக்காய் வித்துட்டு இருக்குதே, கொய்யா பழம் வித்துட்டு இருக்குதே, வருத்தப்படுவோம். இன்னும் சில பெற்றோர்கள் சொல்லுவாங்க, பாரு அந்த பிள்ளைலாம் வெள்ளரிக்காய் வித்து சம்பாதிக்குது, நீ இப்படி வீணா அலையிறியே அப்படின்னு பிள்ளைகளை திட்டுவோம். ஆனா இதை ஒரு கவிஞன் பாக்குறான், வெள்ளரிக்காவை சின்ன பிள்ளைங்க வந்து விற்கிறாங்க. ஒரே வரியில நம் மனதை ஆழமாக தைப்பதை போல் ஒரு கவிஞன் எழுதினான், வெள்ளரி பிஞ்சுகள் விற்கின்றன, வெள்ளரி பிஞ்சுகள் விற்கின்றன. இனிமே நீங்க ஒரு ஸ்டாப்ல போகும்போது எந்த குழந்தையாவது பழம் விற்க வந்தால் இந்த வார்த்தை உங்களுக்குள்ளே வலிக்குமா? வலிக்காது. இதைத்தான் ஒரு இலக்கியவாதி செய்கிறான். நம்ம சர்வசாதாரணமாக கடந்து போகிற ஒன்றை நீ கடந்து போகக்கூடாது, இந்த சம்பவத்தை மறந்து போகக்கூடாது என்று செவிட்டில் அடித்த மாதிரி சொல்லுவதற்கு ஒரு இலக்கியத்தால் மட்டும்தான் முடியுமே தவிர வேற யாராலையும் முடியாது. ஒரு மெரினா பீச்சில் ஒரு பையன் பலூன் வித்துட்டு இருக்கிறான். ஒரு எட்டு வயசு பையன் பலூன் வித்துட்டு இருக்கிறான். அதை நம்மளாம் பார்க்கிறோம், நம்ம வீட்டுக்கு பலூன் வாங்கிட்டு வர்றோம். ஆனால் ஒரு கவிஞன் பார்க்கிறான், அவன் எழுதுறான், பலூன் விற்கிற அந்த சிறுவனுக்கும் அதை வாங்குகிற வயதுதான். இந்த பலூனை விற்கிற சிறுவனுக்கும் அதை வாங்குகிற வயதுதான். ஆனா அவன் வறுமை, அதை விற்றுத்தான் பிழைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைமையில் நிறுத்தி இருக்கிறது. இதை விட ஒரு சிந்தனையை ஒரு இலக்கியவாதியை தவிர வேற யாரால தர முடியும்? சதீஷ்னு ஒரு கவிஞன் எழுதுறான் சார், இந்த சாக்கடையில வேலை செய்வாங்க இல்லையா, அவங்கள நம்ம மூக்க பொத்திக்கிட்டே போயிடுவோம் அந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது. அது அவங்க மனசுக்குள்ள வலிக்கும் அப்படின்னு கூட நம்ம நினைக்க மாட்டோம். ஆனா அவங்கள பார்த்து ஒருத்தன் கவிதை எழுதுனா, ரெண்டு கைகளாலும் மலம் அள்ளுகிறவனுக்கு எந்த கை பீச்சாங்கை அப்படின்னு எழுது. அவ்வளவு வேதனை நிறைந்த வரி இல்லையா? அதை அவன் கூட யோசித்திருக்கவே மாட்டான். ஆனால் அது ஒரு கவிஞனுடைய மனதை தான் ஆழமாக பாதிக்கும். அந்த பாதிப்பு தான் ஒரு சமூகத்திற்குள்ளே மாற்றத்தை உண்டு பண்ணும். நாளைக்கு நீங்க அந்த பக்கம் போகும்போது இப்படி மூக்க பொத்துவீங்களா? ஏம்பா உனக்கு ஏதாவது வேணுமாப்பா, உனக்கு ஏதாவது தண்ணி கொண்டு வந்து தரட்டா, உனக்கு ஏதாவது ஹெல்ப்னா கேளு சொல்லுவோம் இல்லையா? நம் மனசுக்குள்ளே இப்படி ஒரு மாற்றத்தை ஒரு கவிதையால், ஒரு கதையால், ஒரு கட்டுரையால், ஒரு இலக்கியத்தால் மட்டும்தான் தர முடியுமே தவிர வேற எதனாலையும் தர முடியாது. அங்கதான் இலக்கியம் உயர்ந்து நிற்கிறது. ஒண்ணும் இல்ல, ஒரு சாதாரணமான விஷயம். ஒரு கணவன் போருக்கு போறான். இப்ப மனைவியோட மனசு எப்படி இருக்கும்? இப்ப நம்ம சொல்றதா இருந்தா என்ன, வருத்தமா இருக்கும், சோகமா இருக்கும், துயரமா இருக்கும், சங்கடமா இருக்கும், பிரிவு துயரோட இருக்கும், இப்படிதான் சொல்லுவோம். கண்ணதாசன் எழுதுகிறார் ஒரே வரியில, அந்த மனைவி சொல்ற மாதிரி, அவன் போருக்கு போனான், நான் போர்க்களம் ஆனேன். என்ன ஒரு வார்த்தை பாருங்க, அவன் போருக்கு போனான், நான் போர்க்களம் ஆனேன். அவ்வளவுதான். நீ போருக்கு போயிட்ட, ஆனால் என் மனசு போர்க்களமாக மாறிவிட்டது என்று அந்த பிரிவு துயரை அழுத்தமாக பதிவு செய்ய ஒரு கவிஞனால் மட்டும்தான் முடியும். இன்னொரு விஷயம், ஒரே விஷயத்த ஒவ்வொரு நாட்டோடையும் ஒப்பிட்டு ஒரு கவிஞன் பார்க்கிறான். ஹெலிகாப்டர் தாழ பறந்தாள், இதுதான் தலைப்பு. ஹெலிகாப்டர் தாழ பறந்தாள், கீழே கொஞ்சம் இறங்கி வந்து பறக்குது. இதை ஒவ்வொரு நாட்டு பிள்ளைங்களும் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு கொஞ்ச நேரத்துல முடிச்சிடுறேன். ஏன்னா எல்லாரும் மணியை மணியை பார்க்க கூடாது. நான் ராஜபாளையம் போகணும், நீங்களாவது உங்க வீட்டுக்கு தான் போகணும்.
அவர் எழுதுறார், ஹெலிகாப்டர் தாழ பறந்தால் இந்திய பிள்ளை ஏக்கத்தோடு பார்க்கும். அது ஐயோ நம்மளுக்கெல்லாம் இப்படி ஒரு வாய்ப்பு இல்லையே அப்படின்னு ஏக்கமா பார்க்குமா. இந்திய பிள்ளை ஏக்கத்தோடு பார்க்கும். அமெரிக்க பிள்ளை கடிகாரத்தை பார்க்கும். ஏன்? நம்ம அப்பா வர்ற நேரம் ஆயிடுச்சா அப்படின்னு. ஏன்னா அவங்க அப்பா ஹெலிகாப்டர்ல வருவாராமா, அமெரிக்காக்காரங்களாம் பணக்காரங்க, அதனால அப்பா வந்துட்டாரா அப்படின்னு கடிகாரத்தை பார்க்குமா. ஹெலிகாப்டர் தாழ பறந்தான். ஜப்பான்கார பிள்ளை கணினியை பார்க்கும். இது எந்த மாடல், இது மாதிரி நம்ம கிட்ட இருக்கா, இல்ல இதை விட அட்வான்ஸ் மாடல்ல நம்ம செய்ய போறோமான்னு அது கம்ப்யூட்டரை பார்க்கும் ஜப்பான் பிள்ளை. ஹெலிகாப்டர் தாழ பறந்தால் இந்திய பிள்ளை ஏக்கத்தோடு பார்க்கும், அமெரிக்க பிள்ளை கடிகாரத்தை பார்க்கும், ஜப்பான் பிள்ளை கணினியை பார்க்கும், இலங்கை பிள்ளை பதுங்கு குழியை பார்க்கும். இலங்கை பிள்ளை பதுங்கு குழியை பார்க்கும். ஐயோ பக்கத்துல வருது, அப்ப குண்டு போட்டுருவாங்க அப்படின்னு பதுங்கு குழியை தேடி அது ஓடும். எல்லாருமே ஒரே வயசுல இருக்கக்கூடிய குழந்தைகள் தான். ஆனால் ஒரே வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் ஒவ்வொரு நாட்டிலும் ஏன் வேற வேறு தாக்கத்தோடு அவர்கள் வாழ்கிறார்கள்? ஒரு போர், ஒரு யுத்தம், ஒரு சண்டை ஒண்ணுமே தெரியாத குழந்தைகளின் கனவை, ஒண்ணுமே தெரியாத ஒரு குழந்தைகளின் உன்னதமான லட்சியத்தை எவ்வளவு வேகமா அழித்து விட்டு போகிறது. இதை யாராவது நாட்டுக்கு இடையில போய் சொல்ல முடியுமா? ஆனால் ஒரு கவிஞன் இதை சொல்லும் போது ஒருவேளை ஆட்சியாளர்கள் காது கொடுத்து கேட்டால் அவர்கள் மனசு மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது தானே. இதை நீங்களும் நானும் செய்ய முடியாது. ஒரு இலக்கியவாதியால், ஒரு கவிதையால் மட்டும்தான் செய்ய முடியுமே தவிர வேற யாராலையும் இதை செய்யவே முடியாது. ஒரு கலை என்னங்க செய்யும்? நீங்க கலை கலைன்னு பேசுறீங்களே, இந்த கலை என்ன செய்யும்? இந்தியாவினுடைய இசை சொத்து அப்படின்னு ஒருத்தரை சொல்றாங்க. இந்தியாவின் இசை சொத்து. இசை தட்டுல பாடகர்கள் பாட ஆரம்பிச்ச காலத்துல முதன் முதலில் தன் குரலை பதிவு செய்த ஒரு பாடகர் நம்ம இந்தியாவிலே முத முத இசைத்தட்டுல பாடினவர். அப்ப பாடினவங்க எல்லாம் இசைத்தட்டுல பாடுறதுக்கு பயந்துருக்காங்க. ஏன்னா அது நம்ம குரலை உறிஞ்சிரும் அப்படின்னு பயந்துருக்காங்க. ஆனா இவர் தைரியமா இசைத்தட்டுல பாடி இருக்கிறார். அவர் பாடிய பாடல்கள் எல்லாம் அப்ப இந்தியா முழுக்க எல்லாருடைய மனசையும் அப்படியே அசைத்து பார்த்திருக்கிறது. அந்த பாடகருடைய பெயர் அப்துல் ஹரீம் கான். அப்துல் ஹரீம் கான் அவர் எல்லா மொழிகளிலும் கிட்டத்தட்ட நிறைய மொழிகள்ல பாடியிருக்கிறார். ஆனால் அவர் பாடி ரொம்ப புகழ்பெற்ற ஒரு பாடல் எது அப்படின்னா, தியாகையர் பாடின கர்நாடக சங்கீத கீர்த்தனை ஆகிய ராமா நீ சமமான எவரு, ராமா நீ சமானம் எவரு அப்படின்னு ஒரு பாடலை அவர் பாடியிருக்கிறார். இந்த பாட்டு எல்லாருக்கும் அந்த காலத்துல ரொம்ப பிடித்தமான ஒரு பாட்டு. இதுல ஒரு மூணு உண்மை இருக்கிறது. என்ன தெரியுமா? ஒண்ணு, வட இந்தியால இருக்கக்கூடிய ஹிந்துஸ்தானி பாடக்கூடிய ஒரு கலைஞன் நம்ம தென்னிந்தியால இருக்கக்கூடிய கர்நாடக சங்கீதத்தை பாடியிருக்கிறார். இது நம்பர் ஒன். இன்னொன்னு, ராமா உனக்கு சமமாக யாராவது இந்த உலகத்தில் இருக்கிறார்களாங்கிற பாட்டை பாடியவர் ஒரு இஸ்லாமியர்.
இது ரெண்டாவது. எங்கேயோ உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கிராமத்தில் பிறந்தவர் நம்ம திருவையாறுல உள்ள தியாகையர் பாடின பாட்டை பாடியிருக்கிறார். ஒரு கலை என்ன செய்யும் என்றால், உலகத்தின் ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற ஒருவரை எல்லா மூலை முடுக்குகளிலும் புகுந்து தன் இசையால் நிரப்பச் செய்யும். அதை கலை செய்யும். நீ இந்து, நான் கிறிஸ்தவன், அவன் இஸ்லாமியன் என்கின்ற எல்லா ஏற்றத்தாழ்வுகளையும் உடைக்கக்கூடிய வல்லமை ஒரு கலைக்கு மட்டும்தான் இருக்கிறதே தவிர வேற யாருக்கும் கிடையாது. கலை அவ்வளவு உயர்வானது. ஒரு கலைஞன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? நம்ம தமிழ் நாடக கலையின் தந்தை அப்படின்னு யார சொல்லுவாங்கன்னா சங்கரதாஸ் சுவாமிகளை சொல்லுவாங்க. அவங்கதான் முத முத நம்ம தமிழ் நாடகத்தை வளர்த்து இந்த அளவுக்கு கொண்டு வந்தவர். இன்னைக்கு சினிமாலாம் உருவாகிறதுக்கு அவர் ஒரு அடிப்படை காரணம். மிகப்பெரிய நடிகர்கள்லாம் அங்க இருந்து தான் உருவானாங்க. அந்த சங்கரதாஸ் சுவாமிகள் இளைஞனா இருக்கும்போது நாடகங்கள் எழுதி நடிக்கிறார். தூத்துக்குடி பக்கத்துல ஒரு சின்ன கிராமத்துல ஒரு பயங்கரமான நாடகம் போட்டு, அவர் நல்ல ஆகிருதியான தோற்றம் உள்ளவர். அதனால யமதர்மன் வேஷத்துல அவர் நடிச்சிருக்கிறார். நல்லா யமன் மாதிரி வேஷம் போட்டு நல்லா கரேர்னு காலையில வரைக்கும் அப்ப நடக்கும். அப்ப கூத்து பட்டிமன்றமே நாலரை வரைக்கும்லாம் நடந்திருக்கு. நான் பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடி நான் பேச வந்த புதுசுல காலையில நாலரை மணிக்கு தான் பட்டிமன்றமே முடியும். அப்ப மொத பஸ் வந்துடும். அதனால நாங்க அந்த பஸ்ல ஏறி ஊருக்கு போயிருவோம். ஏன்னா நடுராத்திரி பஸ் கிடையாதா, விடிய விடிய பட்டிமன்றம் பேசிட்டு பஸ் வந்தோடனே கிளம்பி வந்துருவோம். இப்ப அதெல்லாம் மாறிடுச்சு. விடிய விடிய ஒரு கலையை இலக்கியத்தை கேட்கிற மனநிலை நம்மளுக்கு இல்லை. அப்ப அந்த கூத்து நாடகம் விடிய விடிய நடக்கும். அதிகாலை ஒரு நாலு நாலரைக்கு நாடகம் முடியுது. இந்த மனிதர் கிராமம் தானே அது. ஒரு வீட்டு கிணத்தடிக்கு போய் தண்ணி எடுத்து முகத்தை கழுவி மேக்கப் அழிக்கலான்ட்டு அதிகாலையில வந்து நிக்கிறார். அந்த அதிகாலை நேரத்துல கிணத்துல தண்ணி எடுத்து வீடு முத்தந்தொளிக்க வர்றதுக்கு ஒரு கர்ப்பிணி பெண் வர்றாங்க. இவர் இப்படி யமதர்மன் மாதிரி நின்ன உடனே, அந்த காலம் மூட நம்பிக்கையால் நிறைந்த காலம் வேற, ஐயையோ நெசமாவே யமன் வந்துட்டான்னு ஆணு கத்தி விழுந்து அந்த மாதிரி இறந்து போயிடுச்சு. இந்த துயரத்தை பார்த்த பிறகு அந்த கலைஞன் என்ன செய்தான் தெரியுமா? அந்த இளைஞனாக இருந்த சங்கரதாஸ் சுவாமிகள் வாழ்க்கையில் கடைசி வரை திருமணமே செய்து கொள்ளவில்லை. ஒரு கலை ஒரு மனிதனுக்குள்ளே, ஒரு கலைஞனுக்குள்ளே எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை நம்ம கலைஞன் என்பவன் நம்மை போன்றவன் இல்லை, நம்மை காட்டிலும் அவன் மகத்தானவன் என்பதற்கு இது ஒரு பெரிய அடையாளம். நான் ஒரு ரெண்டே ரெண்டு சொல்லிட்டு முடிச்சிடுறேன். ஏன்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில கடந்து போற எத்தனையோ சம்பவங்கள் இருக்கு. அதை ஒரு கவிஞன் பாக்குறதுக்கும் நம்ம பாக்குறதுக்கும் என்ன வித்தியாசம் இது மட்டும் பாத்துருவோம். இப்ப நீங்க ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க சாப்பிட்றதுக்கு. நீ வந்ததுல இருந்து சாப்பாட்டை பத்தியே சொல்ற, எங்களுக்கும் வயிறு பசிக்குது அப்படிங்கிறீங்க. எனக்கும் தான் வயிறு பசிக்குது, நான் வெளியில சொல்லிட்டா இருக்கிறேன், ஓகேவா? நம்ம ஹோட்டலுக்கு போறோம். சாப்பிட்டு முடிச்ச உடனே இந்த ஹோட்டலுக்கு பின்னாடி இலைய தூக்கி போடுவோம் இல்லையா? இலைய தூக்கி போட்டோடனே என்ன ஆகும்? ஏதோ ஒரு நாய் வந்து சாப்பிடும், ஒரு ஆடு மாடு வந்து சாப்பிடும், ஒரு கோழி வந்து கொத்திக்கிட்டு இருக்கும். இப்படி ஒரு ஆடு வந்து ஒரு ஆட்டுக்குட்டி ஓடி வந்து அந்த இலைய திறக்குது, சாப்பிட்றதுக்காக கைட்டு அப்படி திறக்குது. அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சு நிக்குது. ஏன் அப்படி அதிர்ச்சி அடைஞ்சு நிக்குது?
சர்வசாதாரணமா நம்ம ஹோட்டல்ல சாப்பிடும்போது பார்க்கிற ஒரு காட்சி, குப்பத்தட்டியில இலை எரியப்பட்ட உடனே ஏதோ ஒரு ஜீவன் வந்து அதுல உள்ள மிச்சத்தை சாப்பிடும். ஆனா ஒரு ஆட்டுக்குட்டி சாப்பிட வந்தது, பசியோட வந்த ஆட்டுக்குட்டி அப்படியே அதிர்ச்சியாகி நிக்குது. இந்த காட்சியை நாம பார்த்தோம்னா என்ன செய்வோம்? மாட்டு போயிடுவோம். ஆனால் ஆரூர் தமிழ்நாடன் என்கின்ற ஒரு கவிஞர் இந்த காட்சியை பார்க்கிறார். அவர் அந்த கவிதையை எப்படி எழுதியிருக்கிறார் என்றால், இதை நல்லா உற்று கவனிங்க, அப்பதான் அதோடைய முடிவு நமக்கு புரியும். பசியோடு எச்சில் இலை நோக்கி குதித்தோடிய ஆட்டுக்குட்டி, பசியோடு எச்சில் இலையை நோக்கி குதித்தோடிய ஆட்டுக்குட்டி திகைத்து தலை குனிந்து நின்றது, அதில் அதன் அம்மாவின் வாசனை. என்ன வாழ்க்கையில ஆட்டுக்குட்டி ஏதாவது சாப்பிடும், பசிக்குதுன்னு ஓடி போய் எடுக்குது, அந்த இலையிலிருந்து அவங்க அம்மாவுடைய வாசனை வருது. அம்மாங்கிற ஒரு ஜீவன் மேல அன்பு மனிதர்களுக்கு மட்டும்தான் உண்டா? எல்லா உயிரினங்களுக்கும் அம்மாங்கிற உணர்வு இருக்கும்ல. நம்ம என்னைக்காவது யோசித்து பார்த்துருக்கோமா? நம்ம அசைவம் சாப்பிடும்போது இதுக்கு ஒரு குடும்பம் இருந்திருக்குமே, இதுக்கு ஒரு கணவன் இருந்திருப்பாரு, இதுக்கு ஒரு புள்ளக்குட்டி இருக்குமே, நம்ம இதை முழுங்கிட்டோமே, அந்த குடும்பம் என்னத்துக்காகும்? நம்ம என்னைக்குமே நினைச்சு பார்த்ததே இல்லை இல்ல. ஆனால் அந்த உயிரினம் அதை யோசிக்க ஆரம்பித்தால், அது நம்ம கிட்ட வந்து கேள்வி கேட்க ஆரம்பித்தால் நம்ம கிட்ட என்ன பதில் இருக்கிறது? இப்போ ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஒரு வலி இருக்கும், ஒரு வேதனை இருக்கும். அது ருசிக்கானது மட்டும் இல்லை என்பதை யார் பார்க்க முடியும்? ஒரு கவிஞனால் மட்டும்தான் பார்க்க முடியும். எல்லா உயிரினங்களுக்கும் தாய் அன்பு என்பது நிதர்சனமான ஒன்று. ஆனால் இந்த விருதுநகர் மண்ணிலிருந்து கொண்டு நான் சொல்லுகிறேன், இந்த மண்ணில் பிறந்த ஒரு மனிதனுக்கு மட்டும்தான் தாய் அன்பை விட தேசம் முக்கியம் என்கின்ற சிந்தனை இந்த விருதுநகரில் பிறந்த ஒற்றை மனிதருக்குத்தான் இருந்தது. பெற்ற தாய்க்கு பிரியத்தை மட்டுமே கொடுத்துவிட்டு இந்திய தாய்க்கு இதயத்தையே கொடுத்த கர்ம வீரர் காமராஜர் பிறந்த மண் இந்த விருதுநகர் மண். அம்மாவுக்குன்னு அவர் எதுவுமே செய்யலைங்க. அம்மாவை பத்தி கவலையே படலை. இந்த நாட்டை பற்றியும் மக்களை பற்றியும் நம்முடைய கல்வியை பற்றி மட்டுமே யோசித்திருக்கிறார். ஒரு நாள் அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. காமராஜருக்கு செய்தி வருது, அம்மா செத்து போச்சு. காமராஜர் விருதுநகர்ல அந்த வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கிறார். அம்மா இறந்துருக்கிறாங்க. அவர் தலையை மொட்டை அடிச்சிருக்கிறாங்க. வேட்டி மட்டும் கட்டி ஆகிருதியான தோற்றத்தோட அப்படியே நாற்காலியில அப்படியே தலை குனிஞ்சு உட்கார்ந்துருக்கிறார். உட்கார்ந்துருக்கும் போது அவர் மனசுக்குள்ள எந்த எண்ணம்லாம் வந்திருக்கும்? இது வரைக்கும் நம்ம மக்கள், நாடு, இந்த ஊர் நல்லா இருக்கணும் இப்படியே ஓடிட்டோமே, அம்மா சாகும் போது என்ன நினைச்சிருக்கோம்? நம்ம பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணலையே நினைச்சிருக்கோம். சாகும் போதாவது பக்கத்துல இந்த பையன் வந்து உட்கார்ந்து இருந்திருக்கலாம் அப்படின்னு நினைச்சிருந்திருக்கோம். ஏதாவது ஒரு வார்த்தையாவது சொல்ல நினைச்சிருக்குமோ? இதெல்லாம் தலைவர் மனசுக்குள்ள ஓடி இருக்கும். அப்படியே தலை குனிஞ்சு உட்கார்ந்துருக்கிறார். இப்ப இந்த வெட்டியா இருக்கிறார் இல்லையா, அவர் கையில ஒரு சின்ன கிண்ணத்தை ஏந்தி கொண்டு முன்னாடி வர்றார். காமராஜருக்கு முன்னாடி வந்து, ஐயா சாவு காசு போடுங்க உங்க அம்மாவுக்கு அப்படின்னு கேட்கிறார். பதறி போய் அந்த நாற்காலியில கழட்டி போட்ட சட்டையை எடுத்து இந்த பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டு பார்க்கிறார். ஒத்த பைசா கூட இல்லை. ஒன்பது வருஷம் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தவர்.
அகில இந்திய காங்கிரசுக்கே தலைவராக இருந்தவர், ரெண்டு பிரதமர்களை உருவாக்கியவர். அவர் பாக்கெட்ல அம்மா சாவுக்கு கொடுக்கறதுக்கு ஒத்த காசு கிடையாது. அப்படி கண்ணு கலங்கி அதிர்ச்சியா நிமிர்றார். பக்கத்துல இருக்கிற நண்பர் டக்குன்னு தான் பாக்கெட்ல இருந்து ஒரு பத்து ரூபாய் எடுத்து அந்த கிண்ணத்துல போடுறார். இப்ப வெட்டியான் சொல்றான், அந்த பணத்தை எடுத்து அந்த ஆள் கையிலேயே திருப்பி கொடுத்துட்டு, இந்த காசுக்காக நான் ஆசைப்பட்டு கையேந்தல, ஐயா கையால ஓரணா கொடுத்தா கூட காமராஜர் கொடுத்த காசுன்னு என் வீட்டுல பொக்கிசமா வச்சிருந்திருப்பேன், இந்த பாவிக்கு அது கூட கிடைக்கலையே என்று வெட்டியான் அழுத கதை காமராஜருக்கு மட்டும்தான் இந்த நாட்டில் உண்டு. அப்படிப்பட்ட தலைவன் வாழ்ந்த இந்த மண்ணில் புத்தகங்களை நீங்கள் நிறைய வாசிக்க வேண்டும், கல்வியை இன்னும் விரிவு செய்ய வேண்டும். அடுத்த தலைமுறையின் மனசுக்குள்ளே நம்முடைய பண்பாட்டை, நம்முடைய பாரம்பரியத்தை, நம்முடைய ஒழுக்கத்தை நாம் விதைக்க வேண்டும் என்று சொல்லி புத்தகங்களுக்கு நீங்கள் செய்வது செலவு அல்ல, அதுதான் உங்கள் வாழ்க்கையின் வரவு. இதயம் இல்லை என்றால் உயிர் மட்டும்தான் இல்லை, கலையும் இலக்கியமும் இல்லை என்றால் இந்த உலகமே இல்லை. நன்றி, வணக்கம்.
கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும்.
கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்துக் காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றணங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்திருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றணங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்திருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றணங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்திருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றணங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்திருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றணங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்திருக்கும்.
கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்துக் காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்திருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்திருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா.